வணக்கம். கும்பராசி கார்த்திகை மாத ராசி பலன்கள். கும்பராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் அதிக உழைப்பும் கடுமையான உழைப்பு, அதற்கு பிறகு நற்பலன்களை அடையக்கூடிய கிரக அமைப்புகள் தான் கார்த்திகை மாதத்தில் இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு கிரகங்களால் 5 ஆண்டு காலமாக கடுமையான கஷ்டங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் குழப்பங்களும் மன சங்கடங்களும் அனுபவித்து வந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான் இத்தகையான பாதகம் இருக்கும். அதற்கு பிறகு உங்களாலையும் வாழ முடியும், மற்றவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட முடியும் என்கின்ற அமைப்பில் கிரகங்கள் வந்துவிடும். இது மாத பலன். ஒவ்வொரு மாதமும் உபகிரகங்கள் மாற்றம் பெற்று எந்தெந்த ராசிகளில் அமருகிறதோ அதற்கு தக்கவாறு பலன்கள் என்பது ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்கும். இது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி இல்லாமல் உபகிரகங்கள் மாற்றம் பெற்று சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என்கின்ற 5 உபகிரகங்களும் மாற்றம் பெற்று எந்தெந்த ராசிகளில் அமருகிறதோ அதற்கு தக்கவாறு பலன்கள் கட்டாயமாக இருக்கும். இதைவிட உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா, அந்த தசா வலிமையாக இருந்தால் உங்களால் தாங்கி பல வகையான நற்பலன்களும் பெற்றிருக்க முடியும். தசாவே சரியில்லாமல் இருந்தால் கடுமையான போராட்டங்களை சந்தித்திருக்கும் கும்பராசி. இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, திடீர் ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் அறவே இருக்கக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. நிறைய கஷ்டம்தான் இருக்குது உங்களுக்கு, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நற்பலன்களை கட்டாயமாக தரும். இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம்.
25/11/2024 கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது கும்பராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 27/11/2024 கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:37 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ஜென்ம ராசியில் சனி பகவான் ஜென்ம சனியாக இருப்பதினால் தொடர் தோல்வி, நோயின் தாக்குதல், கடனாளிகளாக மாறுவது, பல வகையான சிக்கல்களும் குடும்பத்திலும் செய்யும் தொழிலிலும் வாழ்க்கையிலும் வந்து கொண்டே இருக்கும். சில மாதங்கள் மட்டும்தான். 5 ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மாற்றங்கள் என்பது கட்டாயம் உங்களுக்கு உண்டு. இரண்டாம் ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது உண்மையை மறந்து பொய்யின் பின்னாடி அலைய வைக்கும், தேவையில்லாத குழப்பங்களை கொடுக்கும், அதிர்ஷ்டங்களை நோக்கி உங்களை ஓடச் செய்யும், அலையச் செய்யும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ரெண்டில் ராகு இருக்கும்போது அப்படி தான் செய்வார். குரு பகவானை பொறுத்தவரையில் நான்காம் ராசியில் வக்கரம் பெற்றிருக்கிறார். சிறு வேலையை கூட கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மன நிம்மதி என்பது சிறிதளவும் இருக்காது, தூக்கம் இருக்காது. செய்கின்ற தொழிலில் உங்களுக்கு வருமானம் என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அப்படி உங்களுக்கு கிடைத்தாலும் அதைவிட வருமானத்தை விட செலவு என்பது 2 மடங்காக அதிகமாகவே இருக்கும். இன்னும் சில மாதங்களில் குரு பெயர்ச்சி ஆகும், உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் கார்த்திகை மாதத்தில் உங்கள் ராசிக்கு 6ஆம் ராசியில் வருவார். கடினமான உழைப்பால் கட்டாயமாக நற்பலன்களை செய்வார். செவ்வாய் பகவான் நீசம் பெற்று இருக்கிறார். இதே கார்த்திகை மாதத்தில் வக்ரம் பெற்று 5 மாதங்கள் வக்ரகதியிலே இருப்பார். பெரிதளவு செவ்வாய் பகவானால் பாதகம் அல்ல, நற்பலன்களை செய்வார். கேது பகவானை பொறுத்தவரையில் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இன்னும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு இந்த கிரகங்கள் மாற்றங்களால் மன நிம்மதி கிடைக்கும். 8ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கும்போது மிக கவனமாக செயல்பட வேண்டும். சிறு காயங்கள் ஏற்படலாம், உறவு சிக்கல்கள் ஏற்படலாம், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் என்பது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை துரோகங்கள், பொருட்கள் திருடு போவது, ஏமாற்றங்களை சந்திப்பது, இப்படிப்பட்ட கெடு பலன்களை செய்வார். மிக கவனமாக இருக்க வேண்டும்.
புதனும் சூரியனும் இணைந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் ராசியில் இம்மாதத்தில் அமருவது உங்களுக்கு முதலில் சொல்லியது போல் உழைப்பு அதிகரிக்கும். அதனால் ஊதியம் கட்டாயமாக இருக்கும். சுக்கிர பகவான் 11ஆம் ராசியில் இருப்பது திடீர் தனலாபங்கள் இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு இம்மாதத்தில் தனலாபங்கள் கிடைத்து குடும்பத்திற்கு தேவையானதோ உங்களுக்கு தேவையானதோ பிள்ளைகள் உங்களை நம்பி இருக்கின்றவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய மாதமாகவே இருக்கும் இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.